ஒமா குந்த தத்ரு மின் கப்லிஹி மின் கிதாப், முகமதே இதுக்கு முன்னாடி எந்த ஒரு புஸ்தகத்தையும் நீ வாசிப்பவராக இருந்தது இல்லை. வலா தகுத்துஹு பி யமீனிக்க, உமது வலது கரத்தால் இனியும் நீ எழுதவும் மாட்டீர். இதன் லர்தாபுல் முபத்திலூன், அப்படி இருந்தா இந்த வீணர்கள்லாம் ரொம்ப இப்பவே சந்தேகப்படுறாங்க, இன்னும் அதிகமாக சந்தேகப்பட்டிருப்பாங்க. உன்னுடைய தகுதி என்ன? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா எழுத கற்றுக் கொடுக்கிறது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் எழுத தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அதிகமான பேருக்கு எழுத தெரியாதே தவிர ஒருவருக்கும் எழுத தெரியாத சமுதாயமா அது இல்லை. எழுத தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அதனால எழுதி வச்சுக்கிறீங்களா, அல்ல கட்டளையிடுறான், கடன் கொடுத்தா எழுதி வாங்கிக்கிறீங்கன்னா எழுத தெரிஞ்ச ஆளுக்கு இருக்க போய் தானே. அது மாதிரி குரானை வந்து சில சஹாபாக்கள் எழுதி வைத்துக் கொண்டார்கள், காத்திபுல் வகி இருந்திருக்காங்கல்ல. அப்போ எழுத தெரிந்தவர்கள் இருந்தாங்க அந்த சமுதாயத்தில், குறைவாக இருந்தாங்க. அதில் ஒரு ஆளை ரசூலுல்லாவுக்கும் எழுத கற்றுக் கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லையா? இந்த காலத்தில் நம்ம பார்க்குறோம் 55 65 75க்கெல்லாம் என்ன செய்யறான், எழுத்தறிவு இயக்கம்னு கொண்டு வந்து எழுத சொல்லி கொடுத்துட்டாங்க. சின்ன வயசில் படிக்காத ஆட்களுக்கெல்லாம் புதுசாக என்ன செய்கிறாங்க, எழுத்தறிவு இயக்கம்னு கொண்டு வந்து 45 50லாம் போய் எழுத கையெழுத்து போட தெரிஞ்சுக்கிச்சா இல்லையா? ஓரளவுக்கு வாசிக்க தெரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா? 50 வயசில் எழுத தெரிஞ்சுக்கிறாங்க, 25 வயசில் எழுத தெரிஞ்சுக்கிறாங்க, 30 வயசில் எழுத தெரிஞ்சுக்கிறாங்க. எழுத தெரிஞ்சு கொள்வது எவ்வளோ வேணாம். அரபு மொழியை வந்து அர்த்தம் தெரியாத ஆட்களை எழுதி படிக்குது போல, சின்ன பிள்ளைகள் அலிப்ப ஓது போல, அதுக்கு பாசிக்கு அர்த்தம் ஏதாவது தெரியுமா? கரெக்டாக கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் 7 வயசு பிள்ளை ஓதுது. அப்போ எழுதுறதுக்கும் வாசிக்கிறதுக்கும் கற்றுக்கொள்வது பெரிய விஷயமா? ரொம்ப சின்ன விஷயம். அல்ல வேணும்னு செஞ்சேங்கிறான். நான் நினைச்சு இருந்தா உன்னை எங்கேயோ கொண்டே வச்ச நான் வந்து எழுதவும் சொல்லி தந்திருப்பேன், உனக்கு அந்த நாலேஜே வரக்கூடாதுன்னு ஆக்கிவிட்டேன். இதுக்கு முந்தி வேதங்களை வாசிக்க தெரிஞ்சுன்னு வைங்க, இவர் பல வேதங்களை கொண்டாந்து வச்சு காப்பி அடிச்சு அதில் உள்ள நல்லதெல்லாம் எடுத்து போட்டு தயாரிச்சு, இவர் சொந்தமான கற்பனை பண்ணலை, முந்திய உள்ள வேதங்கள்லாம் இருக்குதுல்ல அதெல்லாம் கொண்டாந்து தொகுத்து வீட்டில் வச்சுக்கிட்டு அதுலேருந்து பார்த்து பார்த்து இதில் நாலு அதில் நாலு அதில் நாலு எடுத்து இவர் நெஞ்சு விட்டாரு, தயாரிச்சிட்டாருன்னு சொல்லிவிடுவீல்ல. அதுக்கு தான் இவருக்கு எப்படி எல்லாம் ஆக்கலை. அது மாதிரி சூழ்நிலை சின்ன வயசில் வேணும்னு ஆடு மேய்க்க விடுறான். ஏன் ஆடு மேய்க்க விடாம பெரிய நிலையில் அவர் ஆக்க முடியாத உயர்ந்த குலத்துக்காரர் தானே. வேணும்னு என்ன பண்ணுறான், பாப்பா வேணும்னு எல்லாம் இல்லாமல் ஆக்குறான், உம்மாவை இல்லாமல் ஆக்குறான், தாத்தாட்ட வளர விட்டு அவரையும் எடுத்துகிட்டு போயிடுறான். இப்படியே அங்கேருந்து இங்கே அங்கேருந்து இங்கே இங்கேருந்து இங்கேன்னு போய் அவங்கள சார்ந்து நிற்கிறதுக்காக வேண்டி வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறான், ஆடு மாடு மேய்க்க வைக்கிறான். அப்போ இது மாதிரிலாம் ஆக்கி அந்த சின்ன வயசில் படிக்கிற பருவத்தில் எல்லாம் படிக்க முடியாமல் ஆக்கி, அதுக்கப்புறமேலே வியாபாரம் அப்படி போக்குவரத்துன்னு சொல்லி அப்படியே போகக்கூடிய நிலைமையில் எழுதவும் வாசிக்கவும் தெரியாதவர்களாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டாந்து நிப்பாட்டுறான்.